அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
மரத்துப்பட்டி. மரத்துப்பட்டி.
மடத்துப்பட்டி.
ஆமா
என்ன சந்தையில இருக்கிற அவ்வளவு கடாவும் பிடிச்ச மாதிரி இருக்க, எதுக்காக பிடிச்சிருக்கீங்க?
ஆமா, எங்க சர்ச்சோட பிரதிஷ்டை, அதனால வாங்கிட்டு போறோம்.
சர்ச்சு பேர் சொல்லுங்க, ஊர் சொல்லுங்க.
தூய யோவான் ஆலயம் மரத்துப்பட்டி.
சரி, எத்தனை வருஷமா இந்த மாதிரி அசனா நடந்துகிட்டு இருக்கு?
அது வருஷம் வருஷம் நடந்துகிட்டு இருக்கோம்.
சரி, இன்னைக்கு எவ்வளவு கிடாக்கள் பிடிக்கணும்னு வந்தீங்க?
இன்னைக்கு ஒரு 2.5 லட்சம் ரூபாய்க்கு பிடிச்சிருக்கோம்.
2 லட்சத்துக்கு.
ஆமா, இன்னைக்கு ஒரு 9 கிடாய்.
எத்தனை கிடா இன்னைக்கு பிடிச்சிருக்கீங்க? 9 கிடா. 9 வந்து இங்க பாருங்க, அருமையான கிடா. எத்தனை கிலோ கறி மதிப்பீட்டுல இன்னைக்கு வந்தீங்க?
எல்லாம் சேர்த்து பார்த்தா ஒரு 200 கிலோவுக்கு இருக்குன்னு பார்க்கோம்.
200 கிலோ. மொத்த கோயிலுக்கு சர்ச்சுக்கு எவ்வளவு கிடாக்கள் வரும்?
ஒரு 400 கிலோ 450 கிலோ அது பண்ணுவாங்க.
450 கிலோ ஓடும்.
ஆமா,
சரி, ரைட். எஸ்டிமேட் 2 லட்சத்துக்கு மேல போயிட்டு.
இது வந்து நாங்க சர்ச்சில இருந்து வாங்குறோம். இது போக நேர்ச்சைக்குன்னு சொல்லி தனியா இது பண்ணுவாங்க.
சரி சரி.
அந்த கடையெல்லாம் ஊர்ல இருக்கு.
நல்லா 2 குட்டி ஆடு வச்சிருக்காங்க.
ஆமாம்,
ஆனா 2 குட்டி என்ன குட்டினா? ஒரு கிடா குட்டி தெரியுது, ஒரு பொட்டை குட்டி.
ஒரு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி என்னாச்சு. ஆமாம்,
இதெல்லாம் ஒரு 4 மாசம் குட்டி இருக்கும்ல, கீழே தான் இருக்குமா?
4 மாதம் இருக்காது. ஆமாம், ஒரு 2.5 மாதம் 3 மாதம் இருக்கும்.
சரி, இது ஆடு சென்னையா இருக்கு உங்களுக்கு?
ஆமாம், ஆடு ஞானம் தான் குட்டியும் கிடக்கு.
ரைட். என்ன விலைக்கு கிடக்கு?
ஆடு 26,000 சொன்னேன்.
26 சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம், பல்லு பரவாயில்லாம இருக்கு, நல்லா இருக்கு.
பல்லு நல்லா இருக்குல்ல குட்டிக்கு? பரவாயில்லாம இருக்கு. சரி, என்ன விலை கேட்கறாங்க, என்ன விலைக்கு கொடுக்கலான் இருக்கீங்க?
ஒரு ஆள் 20 கேக்கு, ஒரு ஆள் 22 கேக்கு.
22 வந்துட்டேன், 26 தானே சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம், 4000 கிடக்க.
விடுற விலை தானே, ஏன் விடாம? இன்னொரு 1000 ரூபா வந்தா விட்டுருவீங்களா?
அவ்வளோ நெருக்கி வந்தால் விட்டுற வேண்டியா.
ஏன் இன்னைக்கு எவ்வளவு ஆடுகள் கொண்டு வந்தீங்க?
ஆடு இன்னைக்கு ஒரு 15 ஒன்றுங்க.
சரி, வெள்ளம் விற்பனை ஆயிட்டுண்ணே.
ஆமாம், நிறையா தான் வந்திருக்கு, விற்பனை இல்லை.
இன்னைக்கு என்ன நிறைய உருப்படிகள் நிறைய தெரிஞ்ச மாதிரி இருக்கு சந்தையில. விற்பனை இல்லை, நிறைய வந்திருக்கு, விற்பனை இல்லை.
கொண்டு வாங்க.
ஐயா பேட்டையிலேருந்து வரோம்.
திருநெல்வேலி பேட்டை.
பேட்டையிலேருந்து வரோம்
என்ன ஒரு 10 நாளா கடா வாங்கிட்டே இருக்கீங்களா எல்லா சந்தையிலையும்?
ஐயா. கோயில் கொடைக்கெல்லாம் வாங்கிட்டு இருக்கோம். நாங்கள் எங்கள் ஊரில் வந்து 5 வருஷம் கழிச்சு ஒரு வாட்டி கொடுப்போம் கோயில் கொடை.
சரி.
இந்த ஒவ்வொரு வீட்டுக்கு 4 4 வரியும் இருக்கும்.
ஆ சரி.
இந்த மாதிரி வரியும் 4 மாதிரி இருக்கும். 4 கடை பிடிப்போம்.
அப்ப எத்தனை கடா தான் வரும் கோயிலுக்கு?
எங்கள் கோயிலுக்கு 4 கடைன்னா அப்போ ஒரு 20 வீடுன்னா பார்த்துக்கோங்க.
மொத்தம் எத்தனை கடா வரும்? ஒரு 80 கடா 100 கடா வந்துருமா?
ம்,
200 கடா தாண்டிருமா? சரி, அது என்ன எல்லாரும் பெரிய பெரிய கடாவா பிடிக்கிறீங்களே?
பெரிய பெரிய தான். எங்கள் சாமி பிடிச்ச கடை தான் பிடிப்போம்.
கொண்டு போய் கெட்டினா தோரணையா இருக்கணும், அந்த மாதிரி பேர் சொல்லணும்னா.
தோரணை இருக்கும்.
சரி சரி. இது என்ன விலைக்கு முடிஞ்சது? இங்கிட்டு
இது வந்து 32 ரூபாய்க்கு முடிஞ்சுது.
32,000. என்ன விலை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க? சரி,
35 ரூபாய் கேட்டான். நான் 32 ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம்.
அவ்வளவுதான் குறைக்க முடிஞ்சது.
அவ்வளோதான்.
சரி, இட மதிப்பு என்ன பாத்தீங்க இதுல? திண்டுக்கல்ல இருந்து வரீங்கன்னா என்னென்ன அங்க இருந்து இங்க வந்து எத்தனை குட்டிகள் பிளான் பண்ணி வந்தீங்க வாங்கணும்னு?
ஆமாங்க. நான் ஒரு 20 குட்டி பிளான் பண்ணி வந்தோம்னா ஒரு 10 குட்டி தான் கிடச்சி.
சரி, 20ன்னா நீங்க கையில வச்சிருக்கிறது சம்மந்தம் இல்லாம இருக்க பால்குடி குட்டியா இருக்க.
ஆமாம், இது பால் குடிக்கிற குட்டி.
எத்தனை 20 குட்டி வாங்குனீங்களா இல்லையா?
இல்லை இல்லை, 10 குட்டி தான் வாங்கணும்.
10 குட்டி. 10 குட்டி என்ன மாதிரி குட்டி, எத்தனை மாசம் குட்டி?
ஆமாம், மேய்ச்சல் தரத்து வாங்க.
செம்மறியா வெள்ளாடா?
வெள்ளாடு வெள்ளாடு வாங்கினேன்.
வெள்ளாடு தான். எத்தனை மாசம் குட்டிகள் வாங்குனீங்க?
3 மாதத்து குட்டி வாங்கினாங்க.
3 மாசம் குட்டி. பொட்டை குட்டியா கிடா குட்டியா?
கிடா குட்டிங்க, எல்லாமே கிடாய்.
எல்லாமே கிடா குட்டிகள் தான். இந்த பால்குடி குட்டி வாங்கியிருக்கீங்களே, இதை பத்தி சொல்லுங்க.
ஆமாங்க. இது வந்து 4000 ரூபா சொன்னாங்க, 3000 ரூபாய்க்கு வாங்கியிருக்குதுங்க.
சரி, 3000 ரூபாய். பால்குடி குட்டிக்கான செலவுகள் அதிகமாகுமே, 2 மடங்கு ஆயிருமே குட்டியை விட.
செலவு அதிகமாக இருக்குது. நான் அந்த ஏரியாவில், நம்ம திண்டுக்கல் ஏரியாவில் பால் காட்டி வளர்த்துவாங்க.
சரி, பால் காட்டினா உங்கள்கிட்ட ஆடு கிடக்கா மாடு கிடக்கா?
மாட்டுப்பால். இல்லை இல்லை இல்லை, பால், மாட்டுப்பால்.
மாட்டுப்பால் காட்டி நம்ம சேல்ஸுக்கு தான் வாங்கிட்டு இருக்கோம்.
ஓ, சேல்ஸுக்கு கூட ஒரு 500 ரூபா வந்தா கையில கொடுத்துடலான்னு பாக்கிங்க.
ஆமாங்க, கையில் கொடுத்துருவோம்.
இது ரெண்டுமே கடா குட்டியா?
ஒன்று கடை ஒன்று பெருவை.
சரி, என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க? என்ன விலை சொன்னாங்க? எவ்வளோ விலை குறைச்சிங்க?
4000 ரூபா சொன்னாங்க, 3000 ரூபாய்க்கு வாங்கிட்டு இருக்கோங்க.
குட்டிக்கு 500 ரூபா குறைச்சிருக்கீங்க. 1500 ரூபா ஒரு குட்டி விழுந்துருது.
ஆமாங்க, ஆமாம்.
கிடா குட்டி கூட கொஞ்சம் விழும். என்ன ஒரு ஆர்வம் திண்டுக்கல்ல இருந்து இங்க வந்து குட்டி வாங்குறதுக்கு என்ன ஒரு ஆர்வம்?
அது என்னன்னா நம்ம ஏரியாவில் வந்து கொடியாட்டு குட்டி மேலே கொஞ்சம் ஆர்வம் காட்டுறாங்க.
சரி, அங்க என்ன நாட்டாடுகள்னு கட்டையாடா இருக்குமா?
கொடியாட்டு குட்டி, சேலம் கருப்பு, நாட்டாடு, இது மாதிரி தான் அங்கே கட்டையாக இருக்க ஆடு.
ஆ சரி சரி,
இது வந்து கொடியாடு வந்து கொஞ்சம் நீளவாக்கில் இருக்கும்.
நீல வாக்கில் இருக்கும்.
ஆமாம், நீளவாக்கில்
சரி, இந்த குட்டிகளை அங்க கொண்டு போய் வாங்கி வளர்த்து நம்ம வித்தா நமக்கு எதுவும் ப்ராஃபிட் இருக்குமா, லாபம் இருக்கு
இருக்கு இருக்கு இருக்கு. ஒரு மாதத்துக்கு நம்மள்ட்ட வாங்கினவங்களே ஒரு மாதத்துக்கு 4 கிலோல இருந்து 5 கிலோ எடை கூட்டுன்னு சொல்கிறாங்க, கூடு சொல்கிறாங்க.
கூடுதுன்னு சொல்றாங்க. கை தீவனம் போட்டு வளர்க்குறாங்க.
ஆமாங்க, அதனால இது மாதிரி ஆடுகள் எனக்கு வேணும் அப்படிங்கிறாங்க.
நீங்க வாங்கி கொடுக்குறீங்க.
வாங்கி கொடுக்குறோம், வாங்கி கொடுக்குறோம்.
திண்டுக்கல் சைடு நம்ம யாரு கேட்டாலும் வாங்கி கொடுத்துடலாம். சரி, உங்க நம்பர் சொல்லிருங்கண்ணே.
97 510 427 40.
97 510 427 40. பேர் என்ன?
நாகராஜ்.
நாகராஜ். சரி, எவ்வளவுக்கு முடிஞ்சது ஜோடி? ஏப்பா நிறைய பிடிச்சிருக்கீங்களா?
ஜோடி 6 ரூபா.
ஜோடி 6000. அப்படிங்க, ஒரு குட்டி 3000 ரூபா, ஜோடி 6000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க.
வாங்கி எல்லாம் கிடக்கு.
எல்லாமே கடா குட்டி தானா?
ஒரு கொட்டை குட்டி.
ஒரே ஒரு பூர்வ கிடக்கு. இது எல்லாம் பால் போடணுமா வேண்டாமா?
பால் வேண்டாம்,
பால் வேண்டாம், வளர்த்து எடுத்துடலாம். சரி, இதெல்லாம் என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க? வளர்த்து விற்கிறதுக்கா, வளர்த்து பண்ணையாக்குறதுக்கா, இல்ல அடுத்த பக்ரீத்துக்கா? அடுத்த வருஷம் பக்ரீத்துக்கு. இந்த சீசன் வாங்கியிருக்கீங்களா? எப்படி விலை குறைவா இருக்கும்னு சொல்லி வாங்கியிருக்கீங்களா எப்படி?
ஆமா ஆமா, விலை கொஞ்சம் சௌரியமா இருக்கும்.
ஏன்னா சிலர் வந்து கொஞ்சம் பெரிய சைஸா வேணுங்காங்களே,
பக்ரீத் முடிஞ்சிட்டு அப்படின்னா விலை கொஞ்சம் கூடும்.
கூடும், அதனால இந்த டைம்ல வாங்கிட்டீங்க. இந்த சைஸ்ல வளர்த்து எடுத்துடலாமா?
எடுத்துல.
ரெண்டு 27 ரூபா வாங்கினேன்.
ரெண்டு கிடா, நல்ல ஒரு கரும்பு ஒரு கிடா. இது நல்ல வித்தியாசமான செவலையும் வெள்ளையும் நல்ல அட்ராக்ஷனா இருக்கு. நல்ல கிடா, ரெண்டுமே கிடா. பல்லு போட்டிருக்கா, பல்லு போடலையா?
ரெண்டு பல்லு கிடாய், ஒரு குட்டி.
ரெண்டு பல்லு கிடா. ரெண்டுமே கிடா வாங்கியிருக்கீங்களா? என்ன திட்டத்துல வாங்கியிருக்கீங்க?
இது நாங்கள் பக்ரீத்துக்கு பண்டிகை கொடுப்போம்,
பக்ரீத் பண்டிகைகளுக்காண்டி இப்பவுமே வாங்கிட்டு போறீங்க.
வாங்கி வளர்க்குறது.
இன்னும் எவ்வளவு நாள் கிடக்கு பக்ரீத் பண்டிகைகளுக்கு?
இன்னும் 2 மாதம் இருக்கு எங்களுக்கு.
2 மாசம் கிடக்கு.
2 மாதம் இருக்கு.
2 மாசம் வீட்டுல போட்டு வளர்த்துருவீங்க.
ஆமாம் ஆமாம்,
சரி, இப்போ இது ரெண்டும் என்ன விலைக்கு முடிஞ்சது?
26 ரூபாய்க்கு முடிச்சோம். 6.
26,000.
ஆமாம்,
26,000னா இட மதிப்பு என்ன கணக்கு பண்ணீங்க? எப்படி விலையை குறைச்சிங்க? எப்படி?
ரெண்டும் ஒரு 21 கிலோ 30 கிலோ வரும். 30 வரணும், 30 கிலோ வரும்.
ரெண்டும் சேர்த்து ஒரு 30 கிலோ வரலாம்.
ஆ,
ரைட். பக்ரீத்துக்கு பெரும்பாலும் செம்மறி தானே போடுவாங்க. அது நம்ம இஷ்டம் தானே, அவங்கவுங்க இஷ்டம்.
இல்லை, அது வெள்ளாடும் போடலாம், அவங்க இஷ்டம். செம்மறி பெரும்பாலும் சாப்பிட மாட்டாங்க எங்கள் ஆட்கள்ல பாதி பேர்.
ஆ ஆ சரி, கொண்டு போயிடலாம்.
அதனால வெள்ளாட்டை யூஸ் பண்ணிக்கலாம். ஆமாம்,
சரி, எப்படி இருக்குண்ணே சந்தையில வந்து வாங்குற அனுபவம் எப்படி இருக்கு?
இது கொஞ்சம் ரேட்டு கிராக்கி தான், ஒரு 1000 ரூபா கூட தான் போயிருக்கு.
ஆனா குட்டி மனசுக்கு பிடிச்சதுனால வாங்கிட்டிய.
இருந்தாலும் குட்டி நல்ல திடமா இருக்கால வாங்கிடும், அது ஒரு தரத்துக்காண்டி வாங்கிடும்.
சரி சரி,
சரி.
நல்ல கரும்பூர் ஆடு நல்லா இருக்கு, நல்ல உயரம். பல்லு எப்படின்னா இருக்கு?
பல்லு 6 பல்லு தானே.
பல்லு 6 பல்லு. 6 பல்லுன்னா இன்னும் எவ்வளவு நாள் நம்ம வச்சு வளர்த்துக்கலாம்?
இன்னும் ஒரு 3 வருஷம் நம்ம வளர்த்துக்கலாங்க.
3 வருஷம். சரி, இப்ப இதுல குட்டியை பிரிச்சிருக்கீங்களா இல்ல செனையா இருக்கா?
இல்லை, சென்னையாக இருக்கு. ஆடு சென்னையாக இருக்கு. இப்போ தான் வாங்கிட்டு போகிறோம்.
செனையா இருக்கு. எத்தனை மாசம் செனைன்னு சொன்னாங்க?
இப்போ 6 மாதம் சென்னையாக இருக்கும்.
4 மாசமா? சரி, என்ன விலைக்கு முடிஞ்சது?
13 ரூபாய்க்கு வாங்கிருக்கு.
13.
ஆமாம்.
வியாபாரி சொன்னதுல இருந்து எப்படி விலையை குறைச்சிங்க? என்ன மதிப்பீட்டுல விலையை குறைச்சிங்க?
அவர் 15, அவங்க 15 ரூபா சொல்லியிருக்காங்க.
சரி,
என்ன, நாங்கள் ஒரு 13 ரூபாய்க்கு ரேட்டு போட்டு வாங்கிட்டோம்.
13ன்னா நீங்க முத வச்ச விலை என்ன?
நாங்கள் முதல் வச்சதுல ஒரே விலை தான், ஒரே 13 தான்.
ஒரே விலை 13 தான். 13க்கு கொடுத்தா கொடுங்க, இல்லைன்னு வேண்டான்ட்டீங்களா?
இல்லை இல்லை இல்லை, வேண்டாம் வேண்டாம், அதே கிடையாது.
சரி, இந்த ஆடை வாங்கினா நமக்கு என்ன பெனிஃபிட், என்ன ஒரு யோசனையில வாங்கியிருக்கீங்க? இதை வாங்கினா எப்படி லாபம்?
இதை போட்டால், இதை கொண்டு போனால் ஒரு 6 மாதத்துக்கு 8 3 குட்டியாக போடணுங்க. ஆமாம், அதை வச்சு நம்ம ஒரு பொம்பளையில ஒரு சம்பாதிச்சு பண்ணிக்கலாம், அவ்வளோதான்.
Right right. 1200 பால்குடி குட்டி. குட்டி போட்டு எத்தனை நாள் இருக்கும்? 3 மாசம் இருக்குமா?
7 நாள் இருக்கும்.
7 நாள். கொட்டை குட்டியா கடா குட்டியா?
கொட்டைக்குட்டி.
கொட்டை குட்டி எவ்வளவு?
1200.
1200. 29,000 ரெண்டு கிடா. ரைட். எந்த ஊர்னே போகுது?
முரமன் முரமன்
முரமன். ரெண்டு கிடா என்ன தேவைக்காக வாங்கிருக்கீங்க?
கோயிலுக்கு.
கோயிலுக்கு. கோயிலுக்கு. சரி, எத்தனை கிலோ இடம் இருக்கும்? ரெண்டு எது மதிப்பு போட்டீங்களா?
பார்க்கல.
பார்க்கல. குட்டி பிடிச்சிருக்குன்னு வாங்கியாச்சு.
ஆமா ஆமா.
சரி, ரெண்டு பால்குடி குட்டி வாங்கிருக்கீங்களே, இது என்ன ரகம்?
ஆமாம்,
இது வந்து மயிலம்பாடி, அது
மயிலம்பாடி. இது நாட்டு கிடாயா?
நாட்டுக்கிடா. ரெண்டுமே கிடா தானா?
கிடா தான்.
ரெண்டுக்கும் பால் போட வேண்டியிருக்கும்லண்ணே?
ஆமாம், ஒரு மாதம் போட வேண்டியிருக்கும்.
ஒரு மாசம் போடணும். ஏன் பால் குடி குட்டியா வாங்கினீங்க?
நம்ம வளர்ப்புக்கு தான். ஆடு கிடக்கு வீட்டில்.
ஓ, அதுல விட்டுறலான்னு பாக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி, ரெண்டு சேர்த்து என்ன விலைக்கு முடிஞ்சது?
4500.
4500.
ஆ,
சொன்ன விலை என்ன, குறைச்ச விலை என்ன?
சொன்ன விலை 6 ரூபா சொன்னாங்க.
சரி, 4500 வாங்கியிருக்கீங்க.
நான் 4500.
இந்த குட்டிகளோட பராமரிப்பு சொல்லுங்களேன், ஏன்னா கொஞ்சம் வேலை கொஞ்சம் அதிகம் அப்படிம்பாங்களே பால் குடி.
இல்லை, நம்ம தோட்டம் இருக்குது, தோட்டத்தில் விட்டுருவோம்.
இதை நம்ம பராமரிக்கணும்ல, எப்படியும் பிடிச்சி பிடிச்சி பால் கொடுக்கணும்ல.
ஆமாம், அது கொஞ்சம் காலையும் சாயந்தரம் தானே.
ரெண்டு நேரம் போதும்.
ஆமாம்.
சரி, காயடிச்ச கிடா, பல்லு போட்டிருக்கா இல்ல?
பல்லு போட்டிருக்கு.
இது என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
கோயில் கொடைக்குது.
கோயில் கொடைக்கு. வளர்த்து கொண்டு போவீங்களா, உடனே கொண்டு போவீங்களா?
உடனே 4 நாள்ல விட்டுருக்கு.
உடனே தான். எந்த ஊர்னே போகுது?
செவ்வாய்க்கிழமை.
செவ்வாய்க்கிழமை.
செவ்வாய்க்கிழமை
இது என்ன விலைக்கு முடிஞ்சதுன்னா?
10,500.
10,500. எவ்வளவு குறைச்சிங்க வியாபாரிட்ட?
குறைச்சி கேட்டு பார்த்தாச்சு, தரல.
அவங்க சொன்ன விலை என்ன,
அவங்க 13 ரூபா சொன்னாங்க.
முதல்ல நீங்க வச்ச விலை என்ன?
நான் 9 ரூபா கேட்டேன்.
சரி, அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா கூட்டிட்டு.
ஆமா.
தம்பி, ஆடு வாங்க வந்தியா விற்க வந்தியா? சரி, வித்தாச்சா? எத்தனை ஆடு கொண்டு வந்த? வீட்டுல உள்ளதா? நீங்க வீட்டுல வளர்க்குறவங்களா எப்படி வாங்கி விற்கிறவங்களா? வளர்க்குறவங்களா? என்ன ஆடை வித்து விட்டீங்க இன்னைக்கு அவசரமா? ஏக்கு வித்தீங்க? அதனால கொஞ்சம் கழிச்சு வச்சுட்டீங்க. இன்னைக்கு எவ்வளவு லாபம் கிடைச்சது? 3000 கிடைச்சிட்டு. சூப்பர். யாருமே லாபத்தை சொல்ல மாட்டாங்க, தம்பி சொல்லிட்டான். நீங்கள் வாங்க வந்தீங்களா விற்க வந்தீங்களா?
பக்கத்தில் குட்டி வாங்க வந்தேன்.
வாங்கியாச்சா?
வாங்கி குட்டி பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
பார்த்துக்கிட்டே இருக்கீங்க.
இனிமேச்சும் வாங்கணும். உங்கள் சேனலை பார்த்து வாங்கணும்னு இருக்கேன்.
சரி, எப்படி இருக்கு? வாங்கணும் வந்தீங்க. பேரையூர்னா இங்க இருந்து எத்தனை கிலோமீட்டர் இருக்கு? எந்த மாவட்டம்?
மருத மாவட்டம்.
மதுரை மாவட்டம் பேரையூர்.
ஆமாம், பேரையூர் பக்கத்தில் பி அம்மாவட்டி.
சரி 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 சரி. குட்டி எப்படி இருக்கு? சந்தை எப்படி இருக்கு? குட்டிகள் வரத்து எப்படி இருக்கு?
குட்டி நல்லா விளையாடு
விலைகள் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. தம்பி, எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க மொத்தம்?
வாங்கலண்ணே, விற்பனைக்கு தான் வந்தோம். ரேட்டு கம்மியாக கேட்காங்க.
ரேட்டு கம்மியா? வீட்டுல உள்ள வளர்ப்பு குட்டியா?
ஆமாம்,
ரேட்டு கம்மியா இருக்கிறதுனால திருப்பி கொண்டு போறீங்க.
ஆமாம், கொண்டு போகிறோம்.
அப்படி என்ன விலை சொன்னீங்க ஜோடி?
7500 சொன்னேன் ஒரு குட்டி.
ஜோடி ஜோடியா ஒன்னா?
ஜோடி வந்து 15 சொன்னேன்.
ஜோடி 15 ரூபா சொன்னீங்க. விலை படியல, அதனால வீட்டுக்கு கொண்டு போறீங்க. ரைட். என்ன விலை வந்தா கொடுத்துருப்பீங்க?
14,500 கேட்டால் கூட கொடுத்துரு.
ஒரு 500 ரூபா குறைச்சு வந்தாலும் கொடுத்துருக்கலாம்னு பாத்துருக்காங்க. எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
இது ஒன்று தான் வாங்கியிருக்கோம்.
ஒண்ணு. இது பொட்டை குட்டியா கிடா குட்டியா?
கிடாண்ணே. கிடா.
கிடா குட்டி. இது எதுக்காக வாங்கியிருக்கீங்க? என்ன தேவை?
கொடைக்குண்ணே.
கோயில் குடைக்கு. வளர்த்து கொண்டு போவீங்களா அப்படியே கொண்டு போயிருவீங்களா?
அப்படியே தான்.
என்னைக்கு கோயில் கொடை?
கோயில் கூட இன்னும் 10 நாள் தான் இருக்குண்ணே.
10 நாள். இது என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது வந்து 12 ரூபா சொன்னாங்க, 10 ரூபாய்க்கு வாங்கிருக்கோண்ணே.
12 சொல்லி 10,000.
ஆமாண்ணே.
சரி, நல்ல நல்ல உருப்படியா வாங்கியிருக்கீங்களே. 2 3 2 குட்டி. மொத்தம் எத்தனை உருப்படிகள் வாங்கியிருக்கீங்க?
ஏன்னா நமக்கு 2 ஆடு.
இந்த 2 ஆடு.
ஆமா, இந்த 2 ஆடு 31.
சரி, இது ரெண்டு என்ன விலைக்கு முடிஞ்சது? 31. ரெண்டு ஆடு சேர்த்து 31,000.
ஆமா.
ரெண்டு சென்னையா இருக்கும். 21. ரெண்டு குட்டி ஆடு 21,000 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. என்ன விலைக்கு என்ன முடிஞ்சது? 7,500. செம்மறி கிடா, செங்கிடாவா இது? வளர்ப்புக்கு தானா கோயிலுக்கா? கோயிலுக்கு. 7,500. பல்லு போடாத கிடா. என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்கண்ணா? கோயில் கொடை. சரி, என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க? 14,500. 14,500னா இட மதிப்பு எவ்வளோ எதிர்பார்த்தீங்க? 15 கிலோ. சரி, அவங்க என்ன விலை சொன்னாங்க? என்ன விலை வச்சீங்க? முத விலை என்ன வச்சீங்க? எப்படி விலையை கூட்டினீங்க? சரி, 18 20? சரி சரி, முத விலை 14 7,000 கிடா. இது காயடிச்ச கிடாவா அப்படி?
காய்ச்சி தானே.
சரி, வளர்ப்புக்கா? 7,000. 7,000னா எத்தனை கிலோ இருக்கும் அது?
கிலோ கணக்கெல்லாம் பார்க்க முடியாதுண்ணே. நல்லா நீட் போக்கு இருக்கு குட்டி, வளர்ப்பு குட்டி.
அப்புறம் என்ன கணக்கு நம்ம பார்க்க முடியும்? கிலோ கணக்கு பார்க்க முடியாதுன்னா ஒரு குட்டி வாங்குறீங்கன்னா?
ஏன்னா இது 6 கிலோ தான் இருக்கும்.
சரி,
சரி, இப்போ வளர்க்கணும்னு ஆசைப்பட்டு கூட ஒரு 1000 ரூபா இதுதான்.
வளர்ப்புக்கு குட்டி நல்லா இருக்கிறதுனால கொஞ்சம் விலை 500 பார்க்க.
ஆமாம், நல்லா இருக்கு. நீட் போக்கு இருக்கு.